திமுக ஆட்சிக்கு வந்ததில் இருந்து பெண்கள் எல்லாரும் ஓசி பஸ்ல தானே போயிட்டு இருக்கீங்க என dmk mla maharajan பெண்களை கொச்சைப்படுத்தும் விதமாக பேசிய வீடியோ வெளியாகியுள்ளது. ஏற்கனவே முன்னாள் அமைச்சர் ponmudi பெண்களை இழிவுபடுத்தி பேசியதால் பதவியை இழந்த நிலையில் தற்போது இவரும் பேசியிருப்பது பெண்கள் சமுதாயத்தை திமுக தொடர்ந்து இழிவு செய்யும் விதமாக அமைந்துள்ளது.
நீங்க கஷ்டப்படாம நாலு மணி வரைக்கும் வேலை செய்யுங்க. நாலு மணிக்கு மேல உங்க வாட்டுக்கு ஓசியா பஸ்ஸில் போய் காடுக்கு ஓசியா பஸ்ஸில் போய் காடுக்கு ஓசியா பஸ்ஸில் போய் தேனிக்கு போங்க, ஆண்டிப்பட்டி போங்க, உசிலம்பட்டி போங்க. நீங்க கஷ்டப்படாம நாலு மணி வரைக்கும் வேலை செய்யுங்க. நாலு மணிக்கு மேல உங்க வாட்டுக்கு ஓசியா பஸ்ஸில் போய் காடுக்கு ஓசியா பஸ்ஸில் போய் காடுக்கு ஓசியா பஸ்ஸில் போய் தேனிக்கு போங்க, ஆண்டிப்பட்டி போங்க, உசிலம்பட்டி போங்க. நீங்க கஷ்டப்படாம நாலு மணி வரைக்கும் வேலை செய்யுங்க. நாலு மணிக்கு மேல உங்க வாட்டுக்கு ஓசியா பஸ்ஸில் போய் காடுக்கு ஓசியா பஸ்ஸில் போய் காடுக்கு ஓசியா பஸ்ஸில் போய் தேனிக்கு போங்க, ஆண்டிப்பட்டி போங்க, உசிலம்பட்டி போங்க.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.